அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தோஷம் நீக்கக்கூடிய குளியல், சரிங்களா? எந்த எந்த கிரகத்துக்கு என்ன மாதிரியான பொருள் பாவித்து நம்ம குளிக்கணும். இப்போ மலர் குளியல் என்று சொல்கிறார்கள் அல்லவா? நமக்கு எந்த காலத்துலேயும் நம்ம சித்தர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க இந்த மருந்து நீரில் குளிக்கிறது. பொதுவாகவே நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா மருந்து நீர் தயாரிக்கக்கூடிய அந்த வஸ்துக்கள், அதாவது அந்த பொருட்களை அவங்க அங்கே குறிப்பிட்டு இருப்பாங்க பஞ்சாங்கத்தில். எந்த பஞ்சாங்கமாக இருந்தாலும் அது மருந்து நீர் குளியல்னு தனியாக ஒரு இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு தூபம் காட்டுவதற்கு கூட பஞ்சாங்கத்தில் அந்த பொருட்களை குறிப்பிட்டு இருக்கிறாங்க. நம்ம யாரையும் எங்கேயும் தேடி போக தேவையில்லை, நாமே அந்த செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த பதிவில் நான் என்ன உங்களுக்கு தெரிவிக்கிறேன்னா, இந்த தோஷம் நீக்கும் குளியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆளுக்கு இப்போ ஒரு சில பேருக்கு சூரிய தசா ஓடும், சந்திர தசா சில பேருக்கு ஓடும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு தசா, 9 கிரகங்களுடைய திசைகள் போய் கொண்டிருக்கும் அல்லவா? அதற்கு தக்கவாறு அப்படி அந்த கிரகங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொன்னாக்கா இந்த குளியல் முறைகளை நீங்கள் பாவிச்சுக்கலாம், சரிங்களா? அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். சூரியன் நீங்கள் தண்ணியில் சிவப்பு நிற மலர்கள், குங்குமப்பூ வாங்கி அதில் போட்டு ஊற வச்சு நீங்கள் குளிக்கலாம் ஞாயிற்றுக்கிழமைகளில். இப்போ சூரியனுக்கு உரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த மாதிரி மாலை வேளையில் நீங்கள் இந்த சிவப்பு மலர்களை அல்லது குங்குமப்பூ போட்டு அந்த நீரில் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதனுடைய சாரெல்லாம் அந்த நீரில் சேர்ந்த பிறகு நீங்கள் தலைக்கு ஊற்றி குளிக்கலாம். நம்ம அதாவது சூரியனுடைய மந்திரம் தெரிந்தால் அதையும் நீங்கள் உச்சாரணம் செய்யலாம், சூரிய காயத்ரி மந்திரம். அடுத்தபடியாக சந்திரன் குளிப்பதற்கு முன்பு நீங்கள் தயிர் பூசிக்கலாம். முகத்தில் தயிர் பூசிட்டு உடம்பெல்லாம் கொஞ்சம் தயிர் பூசிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போய் நீங்கள் வெந்நீரில் குளிச்சிடலாம். செவ்வாய் தசா ஓடுறவங்க வில்வம் கொட்டை இருக்குல்ல தெரியுங்களா? அது நீங்கள் கடையில், மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து அதை உடச்சிங்கன்னா உள்ளுக்கு வந்து அதோட அதில் உள்ளுக்கு வந்து அதோட விதைகள் இருக்கும். அதை நீங்கள் பொடி செஞ்சு கொஞ்சமாக எடுத்து, ரொம்ப ரொம்ப செய்யக்கூடாது, இதெல்லாம் அளவோட ஒரு நீங்கள் எவ்வளோ தண்ணி கலக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா அதை பொடி செஞ்சுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா நுணுக்கிட்டு கொதிக்க போட்டு, சுடுநீரில் கொதிக்க போட்டு தண்ணி விழாவி நீங்கள் குளிச்சுட்டு வரலாம் செவ்வாய்க்கிழமையில். சந்திரனுக்கு திங்கக்கிழமை நான் சொல்ல மறந்துட்டேன், சரிங்களா? அடுத்தபடி புதன்கிழமை பார்த்தீங்கன்னா கங்கா நீர் அல்லது கடல் நீர். அப்போ கடல் நீர் எடுக்க கிடைக்க முடியலன்னா உங்களுக்கு கங்கா நீர் கிடைக்கலன்னா இப்போ கடையில் கங்கை நீர் எல்லாம் இந்த மாதிரி ராமேஸ்வரத்தில் இருந்த தண்ணி தீர்த்தங்கள் எல்லாமே கடையில் விற்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி வாங்கி அந்த வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த தண்ணியில் குளிக்கிற தண்ணியில் கலந்து குளிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா கூட பன்னீர் கூட நீங்கள் கலந்து குளிக்கலாம். அதாவது புதன்கிழமை அன்று புதன் தசா புதன் தசா இப்போ போய் கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் அதை அப்படி செய்யலாம். அடுத்தது குரு தசை ஓடுபவர்கள் வந்து என்ன செய்யலாம்னா, கருப்பு ஏலக்காய், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணி பாருங்கள், கருப்பு ஏலக்காய் இருக்குது. அந்த கருப்பு ஏலக்காவை கொஞ்சம் எடுத்து ஒரு 10 பீசஸ் எடுத்து தண்ணியில் கொதிக்க போட்டு, அது தண்ணி கொதித்த பிறகு அது சாரெல்லாம் இறங்கிரும் இல்லையா, அதை வச்சு நீங்கள் குரு காயத்ரி மந்திரம் சொல்லி கூட சொல்லலாம். நீ குளிக்கும்போது உங்கள் மனசில் ஒரு ஓம் நமச்சிவாய மந்திரமாச்சும் நீங்கள் சொல்லி தலைக்கு ஊற்றுக்கணும், சரிங்களா? அடுத்தது வந்து சுக்கிர பகவானுக்கு வந்து பச்சை ஏலக்காய், இது பொதுவாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். அந்த ஒன்று வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், இன்னும் இது வந்து ஒரு பச்சை ஏலக்காய் இப்போ எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். அது வாங்கி இதே போல் தான் நீங்கள் அந்த குருவுக்கு செய்தது போலே சுடு தண்ணியில் கொஞ்சம் போட்டு ஒரு 10 ஏலக்காய் போட்டு கொதிக்க வச்சு அந்த நீரில் தலைக்கு ஊற்றிக்க வேண்டியது தான், சரிங்களா? ஓகே. அதுக்கு அங்கிட்டு சனி பகவானுக்கு வந்து கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளை வந்து நீரில் கொதிக்கிற நீரில் கொஞ்சம் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு அது கொதிக்க வச்சோடனே அது வந்து அப்படியே நல்லா எண்ணெய் மிதக்கும் அந்த தண்ணி கொதிக்கும்போது. அதை எடுத்து சனிக்கிழமைகளில் ஒரு சூரிய அஸ்தமனம் ஆகும் நேரத்தில் தண்ணி ஊற்றி குளிச்சிருங்க. அப்படி இல்லை காலையில் இப்போ சனி பகவானுக்கு விளக்கு போட போகிறீங்கன்னா காலையிலே நீங்கள் குளிச்சுட்டு போகலாம், சரிங்களா? அடுத்தபடியாக ராகுக்கு வந்து மகிஷாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கருப்பு கலர் சாம்பிராணி, கருப்பு கலர் சாம்பிராணி பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த சாம்பிராணியை வாங்கி அதை எடுத்து கொஞ்சம் நீரில் கொஞ்சம் நுணுக்கிட்டு நீரில் கொஞ்சமாக போட்டு அதை கொதிக்க வைத்து அந்த தண்ணீரில் குளிக்க வேண்டியது தான். அதுதான் வந்து ராகு தசை ஓடுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது செய்யும், சரிங்களா? அடுத்தபடியாக கேதுக்கு வந்து அருகம்புல் கிடைக்கும் எல்லா இடத்துலையும். சுத்தமான இடமா பார்த்து எடுங்க அருகம்புல். அருகம்புல்லை நல்லா அலசிட்டு கொதிக்க போட்டு அந்த தண்ணியை நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்து குளிக்க வேண்டியதுதான். இதுதான் வந்து தோஷ பரிகார குளியல். ஒவ்வொரு தசாக்கும் குளிக்கக்கூடிய விஷயங்களை நான் இங்கே உங்களுக்கு குறிப்பிட்டு கொடுத்துருக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு சோம்பல் படாமல் நமக்கு நாம் தான் இந்த மாதிரி விஷயங்களை செய்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் முயற்சி எடுத்து இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகி அந்த கிரகங்களால் உங்களுக்கு நன்மையே கிடைக்கும். ஏன்னா இந்த உடம்பை நம்ம சுத்தப்படுத்துகிறோம். அப்படி சுத்தப்படுத்தும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவான எனர்ஜியை வந்து இந்த மருந்து பொருட்கள் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றலிலிருந்து உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும். அந்த நெகட்டிவான எனர்ஜி இந்த உடம்பு அது புஷ் பண்ணிடும், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தயார்படுத்துறது தான் இந்த மாதிரி குளியல்கள். அது நம்மளே செஞ்சுக்கலாம்.
அப்புறம் வந்து இந்த யாராச்சும் உங்களுக்கு வந்து இந்த பஞ்சாங்கம் படிக்க தெரியும், பஞ்சாங்கம் புத்தகம் வீட்டில் இருக்கிறது என்றால் நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் வந்து குளியலுக்கு, மருந்து குளியலுக்குன்னு தனியாக இருக்கும். அது வருஷப்பிறப்புக்கு தான். இப்போ நீங்கள் கோயிலெல்லாம் வருஷப்பிறப்புக்கு தண்ணி கொடுப்பாங்க குளிக்கிறதுக்கு. ஆனால் நம்ம பஞ்சாங்கத்திலேயே போட்டிருக்கு, இந்த மருந்து வகைகளை கொதிக்க வைத்து நீங்கள் குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மருந்தெல்லாம் நீங்கள் கிடைக்குமான்னு மருந்து கடையில் நம்ம போய் பார்த்தீங்கன்னா, அந்த தமிழால் கடைகளில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் கிளாங்கிலெல்லாம் கிடைக்கும், கேரளெல்லாம் கிடைக்கும் அந்த ஜாமான்லாம். அதெல்லாம் நீங்கள் சேகரித்து உங்களுக்கு தேவைப்படும் பொழுது நீங்கள் குளிக்கலாம். வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் அந்த மருந்து நீர் நீங்களே உற்பத்தி செய்து கொள்ளலாம். அதே போல் வீட்டிற்கு தூபமிடுதல். ஏன் நம்மளுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் வீட்டிற்கு தூபமிடுதல்னு ஒன்று வச்சுருந்தாங்கன்னா, அந்த சாம்பிராணி புகை போடுறது, அந்த காலத்தில் வந்து பூச்சி, புழுவு, விஷ ஜந்துக்கள், இந்த மாதிரி அந்த கிரகண நேரம், அப்புறம் முக்கியமான சில நாட்களுக்கு இந்த நாட்கள்லாம் வந்து சாம்பிராணி புகை போடுவாங்க. அதில் வந்து சில மருந்து பொருளை கலப்பாங்க. அது நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். நீங்கள் கிளைங்கு போனீங்கன்னா அங்கே கூட வாங்கிக்கலாம் அந்த பொருட்கள்லாம். அந்த புடேல்னு ஒன்று போட்டிருப்பாங்க, அது உங்களுக்கு என்னன்னு தெரியாது. நீங்கள் போய் அந்த மருந்து கடையில் கேட்டாலும் தெரியாது. அது வந்து என்னென்னா, நீங்கள் அங்கே கொடுத்துருக்கிற எல்லா பொருளும் கிடைக்காட்டியும் கூட வெகுவாக கிடைக்கக்கூடிய ஜாமான் கடுகுலாம் இருக்கும், மின் கடுகு, குங்குளியமெல்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வாங்கி சேகரித்து வச்சுக்கிட்டு நேரம் கிடைக்கும் போது நுணுக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த வருஷப்பிறப்பப்ப, சூரிய கிரகணம் நேரம், சந்திர கிரகணம் நேரம், மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் இந்த புகை போடும் பொழுது இந்த ஜந்துக்கள், அதாவது விஷ ஜந்துக்கள், பாம்பு, நான் முன்புலாம் வந்து பாம்பு வீட்டுள்ளுக்கெல்லாம் போகும் இல்லையா? அந்த காலத்தில் அது கிராமத்தில் வாழ்ந்தது, அந்த பூச்சிகள் இதெல்லாம் தொல்லை இருக்கும் இல்லையா? அப்போ அதை வந்து அடிக்கடி செஞ்சுட்டு வந்தாங்க. நம்மளும் அதை செய்யலாம். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷ கிருமிகள் கூட செத்து போயிடும். அதுக்காக வீட்டில் வந்து சில பேருக்கு வந்து இந்த புகை அலர்ஜிக்கெலாம் இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி உள்ளவங்களாம் கொஞ்சம் பார்த்து எந்த பொருள் போட்டால் அவங்களுக்கு ஒத்து வருது ஒத்து வரலையான்னு பார்த்து தான் இதெல்லாம் நீங்கள் செய்யணும். இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு வந்து புகை ஒத்துக்க மாட்டேங்குது. அதனால் நீங்கள் இந்த பால் சாம்பிராணி இந்த மாதிரி சேர்க்கக்கூடிய பொருட்களை மட்டும் சேர்த்து ஒரு 3 பொருட்கள் சேர்த்தா கூட போடும். மருதொன்றி விதைகளை கூட போடலாம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இப்போல்லாம் பெருசாக போயிட்டு இருக்குது. ஆனாலும் இது காலகாலமாக நம்மளுடைய பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்ட விஷயங்கள் தான் இவைகள் எல்லாமே. மற்றபடி இதெல்லாம் நமக்கு புதிதல்ல. சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க மண்டி பூங்கா அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து தாய்லாந்துக்காரங்களை மட்டும்தான் முடியும்னு. இல்லை, நம்ம இந்திய வம்சாவளியினர் எந்த காலத்துலேயோ இதெல்லாம் ஆரம்பித்து இந்த மருந்து வகைகளில் குளிக்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம சுகாதாரமாக இருக்கிறதுக்காகவும் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுப்பதற்காகவும் செய்யப்பட்ட விஷயங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். கொஞ்சம் சோம்பல் படாமல் அவரவர் வீட்டிலே அவரவர்களே தயாரித்து கொள்ளக்கூடிய நிலைமையில் தான் இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. சரிங்களா? இதை பின்பற்றி கொஞ்சம் நடந்துக்கோங்க. நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். நம்மளுக்கு ஒரு நல்ல குட் வைப்ரேஷனோட எப்பவுமே நம்ம இருக்கணும். இந்த மருந்து பொருட்களுடைய இந்த மாதிரி மருந்து பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் இருந்தாலே இந்த குங்குளியம், இந்த சாம்பிராணி, அப்புறம் நீங்கள் பாருங்கள், இந்த மருந்து கடைக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே சில மருந்து பொருள் இருக்கும். அது வெட்டி வேறு, இந்த மாதிரி ஜாமான்லாம் நம்ம வீட்டில் இருந்தாலே நல்லது தாங்க. அது நல்ல ஒரு விஷயம். சரிங்களா? அப்புறம் ரொம்ப பேர் இப்போ பார்க்குறேன், இப்போ சுற்றி போடுறதுக்கு சொன்னோமா அவங்களுக்கு தெரியல. ஆராத்தி எடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பேருக்கு தெரியல அதை எப்படி கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு என்கிட்ட கேள்வி வந்தது, அதனால் இதை நான் இங்கே சொல்கிறேன். ஆராத்தி செய்யணுமா, ஒரு நம்ம ஒரு ஒரு பெண் பெரிய மனுஷி ஆயிட்டா, அல்லது ஒரு நலுங்கு நடக்குது, இல்லை ஒரு குழந்தை பிறந்து வந்திருக்கு, ஆலாத்தி எடுக்கணும், இந்த மாதிரி நிறைய எல்லா காரியத்துக்கும் நம்ம வந்து ஆலாத்தி எடுப்போம் இல்லையா? பொதுவாக சில சமயங்களில் நம்ம தேங்காவை சுற்றி போட்டு உடைப்போம். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒரு பெண்ணுக்கு நம்ம செய்யும் பொழுது, ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஆராத்தி எடுக்கும் பொழுது வீட்டில் வந்து எப்போவுமே அந்த காலத்தில் வந்து சுண்ணாம்பு வச்சுருப்போம் டப்பாவில். நம்ம தாத்தா பாட்டிலாம் வீட்டில் சுண்ணாம்பு இல்லாமல் இருக்காது, சுண்ணாம்பு ஒரு டப்பாவில் இருக்கும். அப்போ வெத்தலை பாக்கு போடுறதுனால தான் வச்சுக்கிட்டாங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. அது ஒரு எமர்ஜென்சிக்கு பாய்க்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் உள்ளது தான் சுண்ணாம்பு. தொண்டை கட்டினா கூட நம்ம தொண்டையில் அப்படி பூசிக்குவோம் இல்லையா? அது உப்பு எப்படி இருக்கணுமோ அது போல் சுண்ணாம்பும் எல்லா வீட்டிலும் இருக்கணும். அந்த சுண்ணாம்பு காய்ந்து போய் இருக்கக்கூடாது, தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். ஒரு டப்பாவில் இப்போ விற்கிறாங்க, அதையும் வாங்கியாந்து வச்சுக்கோங்க. அப்போ மஞ்சள் பொடி இருக்கும் இல்லையா? அப்போ கொஞ்சம் தண்ணி தட்டில் கொஞ்சம் லேசாக அப்படியே படுற அளவுக்கு தண்ணி வச்சு அதில் வந்து சுண்ணாம்பு போட்டிங்கன்னா, சுண்ணாம்பு போட்டு அதில் மஞ்சள் போட்டிங்கன்னா அப்போ ஆராத்தி குங்கும கலரில் வந்துடும். குங்கும கலரில் வந்துட்டு அதில் ஒரு வெற்றிலையை வைத்து அதில் வந்து சூடத்தை வச்சு திஷ்டி சுற்றி போடணும். இதான் இதை ஆரத்தி எடுக்கிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். இதை எப்போவுமே செய்யலாம். சில சமயங்களில் குழந்தைகளுக்கு நம்ம சூடை மட்டும் சுற்றி போடுவோம். வெளியே தெருவெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்கன்னா, ஒரு 7 வயசு குழந்தையா இருந்தால் கூட நீங்கள் ஆரத்தி எடுத்து போடலாம். வந்து அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அதாவது நம்மளுக்கு வந்து நம்ம வந்து சுண்ணாம்பும் மஞ்சளும் கலக்கிறோம். ஆனால் சுவாமிக்கு நம்ம ஆராத்தி எடுக்கும் பொழுது குங்குமத்தை தான் கலக்குவாங்க. குங்குமத்தை தான் நீரில் கலந்து ஆராத்தி எடுத்து போடுவாங்க. சரிங்களா? நம்மளுக்கு வந்து அந்த சுண்ணாம்பும் மஞ்சள் பொடியும் அதை மறந்துடாதீங்க. ஒரு வெற்றிலை வைத்து சுற்றி போடணும். ஃப்ளாட்ஸில் இருக்கிறவங்களாம் எங்கே சுற்றி போடுறது அப்படின்னு கேள்விலாம் கேட்குறாங்க. நீங்கள் சுற்றி கொஞ்ச நேரம் அந்த நெருப்பு அணையிற வரைக்கும் நீங்கள் வெளியே வாசலில் வச்சுட்டு அப்புறம் எடுத்தாந்து உங்கள் வாஷ் பேஷனில் கூட நீங்கள் அதை கழுவி விட்டுறலாம். ஏன்னா நம்மளுக்கு வர வழி இல்லை ஃப்ளாட்ஸில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ செய்து தான் ஆக வேண்டும், எப்படியாவது செய்து தான் ஆக வேண்டும் என்றால் அதுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும் தானே. அந்த காரியத்தை மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க, அது செஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.